Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய காலையில் டிஃபனில் வந்துட்டு அதிகமாக வந்து நம்ம செய்யறது வெண்பொங்கல், சாம்பார், வடை நம்ம செய்வாங்க. இது நம்ம வெளியில் போனாலுமே அதிகம் பேர் விரும்பி சாப்பிட்றது பொங்கல், வடை, சாம்பார் சாப்பிடுவாங்க. அதையே நம்ம வீட்டில் அடிக்கடி செய்வோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நம்ம வந்துட்டு இன்னைக்கு எந்த டைமுக்குள்ளே எவ்வளோ சீக்கிரமாக எவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து இந்த பொங்கல், வடை, சாம்பார்லாம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
பொங்கல் செய்ய தேவையான பொருட்கள்: பச்சரிசி 3/4 கப், பாசிப்பருப்பு 1/4 கப், முந்திரி 20, ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, 1/4 கப் நெய், 1/2 கப் எண்ணெய், தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு. உளுந்து வடை செய்ய தேவையான பொருட்கள்: வெள்ளை உளுந்து 1 கப், பெரிய வெங்காயம் 2, பச்சை மிளகாய் 3, கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி இலை சிறிதளவு, சிறிதளவு சீரகம், சிறிதளவு மிளகு, தேவையான அளவு உப்பு. சாம்பார் செய்ய தேவையான பொருட்கள்: துவரம்பருப்பு 1/2 கப், மஞ்சத்தூள் சிறிதளவு, 1 கப் சின்ன வெங்காயம், 3 தக்காளி, 2 பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, சிறிதளவு கொத்தமல்லி இலை, தேவையான அளவு சாம்பார் பொடி, தேவையான அளவு உப்பு. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும்னா, எதெல்லாம் ஊற வைக்கணுமோ அதெல்லாம் ஊற வைக்கணும். அதாங்க ஃபர்ஸ்ட் நம்ம செய்யற வேலை. இப்போ வந்து 3/4 டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு 1/4 டம்ளர் பாசிப்பருப்பு வறுத்து எடுத்து வச்சிருக்கோம். பொங்கலுக்கு வறுத்து தான் சேர்க்கணும். இப்போ ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இது வந்து 3 முறை கழுவிட்டு அப்படியே ஊற வச்சுக்கலாம். அடுத்ததாக வடைக்கு வந்து உளுந்து ஊற வச்சுக்கலாம். இந்த உளுந்தையும் நல்லா 2-3 தடவை கழுவிட்டு அப்படியே ஊற வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம துவரம் பருப்பு ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பருப்பு வந்து நம்ம கழுவி வச்சாச்சு. வெங்காயம் தக்காளியெல்லாம் நம்ம உரிச்சிட்டு கட் பண்ணிக்கலாம்.
கழுவி வச்சுருக்கிற பருப்பை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். அது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தில் பாதி சேர்த்துக்கலாம். தக்காளி அப்படியே சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி வச்சு விசில் போட்டு ஒரு 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வெந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டீம் அடங்கிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். பருப்பு நல்லாவே வெந்து வந்திருக்குது. இப்படி மசிச்சுக்கலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்த பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம மீதி இருக்கிற வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம வேக வச்சு பருப்பு சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வந்தால் போதும். நம்ம வந்து புளி ஊற்ற தேவையில்லை இந்த சாம்பாருக்கு. தக்காளியே நம்ம நிறைய போட்டிருக்கோம். நல்லா கொதிச்சு வந்தால் நம்ம எடுத்துடலாம். சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு, நம்ம எடுத்துடலாம். சாம்பார் வச்சாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து பொங்கல் செஞ்சுக்கலாம். அதுக்கு நம்ம ஊற வச்சிருக்கிற பாசிப்பருப்பும் பச்சரிசி இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். இதுலேயே 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் எதுவுமே சேர்த்த மாட்டேன். நெய், எண்ணெய் அந்த மாதிரி எதுவுமே சேர்த்த மாட்டேன். ஃபஸ்ட்டு இந்த பொங்கல் மட்டும் வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம பொங்கல் வேகுது. இந்த டைமில் பொங்கலுக்கு தேவையான இஞ்சி, பச்சை மிளகா நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பச்சை மிளகாவும் இஞ்சியும் நம்ம வடைக்கும் சேர்த்து எடுத்துருக்கோம், அதனால் அதையும் கட் பண்ணிடலாம். வடைக்கு வந்து பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணணும். எல்லாமே ஒன்றா கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம ஊற வச்சுருக்கிற உளுந்து வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம்.
உளுந்து மாவு அரைச்சிருச்சு, அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைச்சதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துன மாதிரி இருக்குது. இதில் வந்து 1 டீஸ்பூன் அரிசி மாவு கலந்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அது கூட நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கடுத்து கொத்தமல்லி தழை. குழந்தைங்களுக்குனா பச்சை மிளகா போட வேண்டாம், பெரியவங்களுக்குனா ஒரு பச்சை மிளகா அந்த மாதிரி கட் பண்ணி போட்டால் போதும். கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, தேவையான அளவு தூள் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். பொங்கல் வந்து 4 விசில் வந்துருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சிடலாம். எப்பயுமே பொங்கலுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து நெய்யோ எண்ணெயோ சேர்த்துனோம்னா இந்த மாதிரி கொஞ்சம் வெளியே வரும். ஏன்னா தண்ணி நிறைய வைக்கிறனால கொஞ்சம் வந்து அந்த கஞ்சி வெளியே வரும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் வந்துடும். அதனால நான் ஃபஸ்ட்டு நெய் ஊற்ற மாட்டேன். இதை இறக்கி வச்சுட்டு ஸ்டீம் அடங்கட்டும். அதுங்களாட்டி நம்ம வடை மாவு வந்து ரெடியாக இருக்குது, நம்ம வடையை செஞ்சுக்கலாம். இன்னுமே வந்து இது பொங்கல் ரெடி ஆகலை. நம்ம இந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றா அடுத்தடுத்து செய்யும்போது ஈஸியாக நம்ம செஞ்சுக்க முடியும். இட்லி, பொங்கல், வடை இது எல்லாமே வந்து சீக்கிரமாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம ரெடி பண்ண முடியும். நிறைய பேர் நினைப்பாங்க காலையில் பொங்கல், வடை, சாம்பார்லாம் வைக்க ரொம்ப டைம் எடுக்கும்னு நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம அடுத்தடுத்த வேலைகளை வந்து எந்த வேலையை ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு எதை ரெண்டாவது செய்கிறோம்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். சாம்பார் செஞ்சாச்சு, வடை செஞ்சாச்சு, அடுத்ததாக பொங்கல். இப்போ தான் ஸ்டீம் அடங்குது. நம்ம இதுக்கு பொங்கலுக்கு வந்து தாளிப்பு செஞ்சுக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சாச்சு. பேன் சூடாகட்டும். நம்ம எடுத்து வச்சிருக்கிற நெய் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துக்கலாம், மிளகு சேர்த்துக்கலாம். மிளகும் சீரகமும் இந்த எண்ணெயில் பொரிஞ்சு வரணும். மிளகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சுன்னா சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைங்களா இருந்தால் இந்த மிளகு வந்து 1-2 பொடி பண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிருச்சுன்னா அந்த மிளகு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகு பொரிஞ்சிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், இஞ்சி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக எடுத்து வச்சிருக்க முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து செவக்கணும். அதனால் அடுப்பு ஹையில் வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு அந்த சூடான எண்ணெயில் அப்படியே வந்து செவக்க விடலாம். இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வந்து முந்திரி வறுக்கும் பொழுது நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். நம்ம ஹை ஃப்ளேமில் எண்ணெயை வந்து சூடு பண்ணிவிட்டு முந்திரி போட்டோம்னா போட்ட உடனே செவந்துடும். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுட்டு பொங்கல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பொங்கல் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குது. நம்ம அரிசி ஏற்கனவே நல்லா ஊற வச்சுருந்தோம். தண்ணி வடித்து போட்டிருக்கணும். தண்ணி வடிக்காமல் போட்டேன். இருந்தாலும் பொங்கல் வந்து ஒரு அரை மணி நேரம் விட்டோம்னா நல்லா கெட்டியாயிடும். இப்போ நம்ம தாளிச்சதை இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஒரு நிமிஷம் அடுப்பில் வச்சோம்னா அந்த தாளிச்சது சீரகம், மிளகு, அதோட பச்சை மிளகாய், இஞ்சியோட இதெல்லாம் பொங்கல் அப்படியே வந்து சேரும். அதனால் அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நான் வைக்கிறேன். இன்றைக்கி நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக பொங்கல், வடை, சாம்பார் வச்சுருக்கோங்க. இது கூட தேங்காய் சட்னி கூட அரைச்சிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம சீக்கிரமாக செஞ்சுக்கலாங்க. ரொம்ப லேட்டெல்லாம் ஆகாது. கொஞ்சம் சீக்கிரமாக நான் செஞ்சுக்க முடியும். அது எப்படி செய்கிறதுங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.